அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் சார்புகளின் சேர்ப்பு உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மற்றும் g of x equal to x square minus இரண்டு எனில் எஃப் காம்போசிட் ஜி மற்றும் ஜி காம்போசிட் எஃப்ஐ காண்க. ஸோ முதல்ல நாம் இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? F composite G. F composite ஜினா என்ன அர்த்தம்? F of G of X. So எஃப்ங்கிற சார்புக்கு உள்ள ஜிங்கிற சார்பை உள்ளீடு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எஃப் ஆஃப் எக்ஸ், அடுத்தது g of x. F of x என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு. ஸோ இந்த மதிப்பை தான் இந்த எக்ஸுக்குள்ளே கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம்? ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இது இரண்டின் மடங்கு அப்படிங்கும்போது என்ன செய்யணும்? ப்ராக்கெட் போட்டுற வேண்டியதான். எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று. ஸோ இதை பெருக்கும்போது இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நான்கு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூன்று. ஸோ அப்போ எஃப் காம்போசிட் ஜி நமக்கு என்ன கிடச்சிருச்சு? இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூன்று. இப்போ அடுத்தது G composite F. G composite F அப்படின்னா என்ன அர்த்தம்? G of F of X. So ஜிங்கிற சார்புக்குள்ள எஃப்ங்கிற சார்பு தான் உள்ளீடு செய்யணும். இப்போ முதல்ல ஜி ஆஃப் எக்ஸ், இங்கே என்ன இருக்குது? F of X. So G of X என்னது நமக்கு? எக்ஸின் அடுக்கு இரண்டு மைனஸ் இரண்டு. எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு என்ன இருக்குது? இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. ஸோ இந்த எக்ஸுக்குள்ளார இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்றை பிரதியிடணும். ஸோ எக்ஸுக்குள்ளே இது அடுக்கு இரண்டு இருக்குது, நல்ல ப்ராக்கெட் போடுவோம். இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு, இதில் வந்து பாருங்கள், இது என்ன ஃபார்முலா எப்படி இருக்குது? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருங்கிற ஐடென்டிட்டி முற்றொருமை. அப்போ முதல்ல ஏ ஸ்கொயர், ஏ இருக்கிற இடத்துல ரெண்டு எக்ஸ் இருக்கிறதுனால ரெண்டு எக்ஸோட ஹோல் ஸ்கொயர். அடுத்து இரண்டு ஏபி, இரண்டு இன்ட்டு ஏங்கிறது இரண்டு எக்ஸு, பிங்கிறது ஒன்று, ப்ளஸ் பி ஸ்கொயர், அடுத்து மைனஸ் டூ.
அப்போ இதில் என்ன ஆகுது? நான்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நான்கு எக்ஸு, இதை கழித்தா மைனஸ் ஒன்று. அப்போ ஜிஓஎஃப் ஜி காம்போசிட் ஜி என்ன கிடச்சிருக்கு? நான்கு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நான்கு எக்ஸ் மைனஸ் ஒன்று. Thank you.